சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இந்த கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிச்சிருக்குது. அது
தலைமன்னார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் வட மாகாணத்தில் மன்னார் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமேற்கு கரைப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு பிரதேசமாக காணப்படுகிறது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலம் இப்போ நல்லா பழுதடைந்த நிலையில இருக்குது. இப்போ வந்து பாருங்க, இந்த பாலத்தை வந்து மேல் வியூவ்ல இருந்து நாங்கள் பார்க்கலாம், அவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த லைட் ஹவுஸுக்கு மேலே ஒரு கண்ணாடி மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் பிரித்தானியரால வந்து ஆரம்பிச்சு வைக்கப்பட்ட தலைமன்னார் புகையிரத சேவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மீனவர்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து கொண்டு வந்து தங்களுடைய மீன்பிடி படகுகளை கொண்டு வந்து விட்டு இந்த வலைகளை வந்து தட்டி ஏற்றி கொண்டு தொழிலுக்கு போவாங்க. ஒரு நல்ல ஒரு வியூ தான் உண்மையாலுமே. இந்த பாலம் எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு உக்கி இருக்குன்னு, கீழே எல்லாம் கொஞ்சம் உக்கின நிலையில இருக்குது. கொஞ்சம் அந்த மேல இருக்கிற அந்த பாதுகாப்பு கூண்டுக்குள்ள நேவிக்காராக்கள் இருக்குது. இனம் நாங்கள் இங்க இருந்து லைட் ஹவுஸுக்கு பக்கத்துல இருந்து நாங்கள் ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த லைட் ஹவுஸையும் இந்த பாலத்தையும் போய் கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. நீங்க
சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் தலைமன்னார் என்ற ஒரு பகுதியெல்லாம் வந்து நிற்கிறோம். அதுவும் தலைமன்னாருடைய முடிவு எல்லையெல்லாம் நிற்கிறோம். அதாவது அந்த பாதை முடிவு முடிகிற எல்லையில ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்தெலாம் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலங்களில் வந்து இந்த இடத்துல வந்து கப்பல் சேவை நடந்திருக்கு. இங்கேருந்து பொருட்களை கொண்டு வந்து இங்கே இலங்கை முழுக்களும் கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிச்சிருக்குது. அது அந்த ரூட்டுகள் போட்டிருக்காங்க. தலைமன்னார்ல இருந்து தனுஷ்கோடி போகிறது, பாம்பன் பாலம், ராமேஸ்வரம் வந்து இதுலேருந்து சரியான கிட்ட, இதுலேருந்து போகிறது கிட்டத்தான். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பழமை வாய்ந்த ஒரு பாலம். இதோட இந்த தலைமன்னார் முடியுது. இதுக்கு அங்கால நிறைய இடங்கள் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் சுற்றி பார்க்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்க, சுற்றி பார்ப்போம்.
தலைமன்னார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் வட மாகாணத்தில் மன்னார் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமேற்கு கரைப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு பிரதேசமாக காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பரில் இடம்பெற்ற தனுஷ்கோடி புயல் அழிவுகளுக்கு முன்னர் பாக்கி நீர்நிலையூடாக இந்தியாவில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைமன்னார் வரை பயணிகள் படகு சேவை வந்து இடம்பெற்றிருக்குது. தலைமன்னார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனுஷ்கோடியில இருந்து கிழக்காக பதினெட்டு மைல்கள் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த படகு சேவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய இலங்கை புகையிரத துறையினரால ராமேஸ்வரத்துல வந்து தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையில வந்து நடாத்தப்பட்டு வந்திருக்குது. புயலின் அழிவுகள் காரணமாக இச்சேவை வந்து அந்த காலத்துல வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா மன்னார்ல இருந்து தலைமன்னாருக்கு வருகின்ற இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பாலத்தோட வந்து முடிவடையுது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கடல்லாம். இதான் வந்து அந்த பாலம் எத்தனாம் ஆண்டு கட்டப்பட்டது, யாரால க இந்த பாலம் வந்து கட்டப்பட்டது, இந்த பாலத்துல இருந்து இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களுக்கு வந்து கப்பல் சேவை நடைபெற்றன்ற விவரங்கள் அந்த போட்டில் வந்து போட்டிருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலம் இப்போ நல்லா பழுதடைந்த நிலையில இருக்குது. நாங்கள் உள்ளுக்குள்ளே போகிறாம போச்சு. நேவிக்காராக்கள் வந்து எங்களை விட மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் இதோடையே திரும்ப வேண்டியதாக போயிட்டு மன்னார்ல இருந்து தலைமன்னாருக்கு வருகின்ற பிரதான பாதை இதுதான். இது வந்து அப்படியே தொங்கல்ல இந்த பாலத்தோட முடிவடையுது. நீங்கள் எங்கேயுமே இதன் நேராக வந்தீங்கன்னா சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இங்கால வந்து மீன்பிடி தொழில்களில் வந்து மீனவர்கள் வந்து இப்பயும் வந்து ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து பாருங்க, இந்த பாலத்தை வந்து மேல் வியூவ்ல இருந்து நாங்கள் பார்க்கலாம். அவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க உண்மையாலுமே. இதுக்கு பக்கத்திலேயே அந்த காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்ட ஒரு லைட் ஹவுஸும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் வந்து இவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ரெண்டையும் சேர்த்து நாங்கள் பார்க்கும்போது இவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த லைட் ஹவுஸுக்கு மேலே ஒரு கண்ணாடி மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. அந்த கண்ணாடியினூடாக நாங்கள் வந்து தொலை தூரத்துல வர கப்பல்களையோ படகுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் மேலே ஏற முடியாம போயிட்டு அதுக்கு வந்து அனுமதி இல்லை. சரி, நாங்கள் தொடர்ந்து இதனுடைய வரலாறு ஒருக்கா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் பிரித்தானியரால வந்து ஆரம்பிச்சு வைக்கப்பட்ட தலைமன்னார் புகையிரத சேவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பிறகு வந்து உள்நாட்டு யுத்தம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜூன் மாதம் இடைநிறுத்தப்பட்டிருக்குது. இதனால முக்கியமா வந்து மன்னார் பிரதேச பொதுமக்களும் வியாபாரிகளும் அரச ஊழியர்களும் வந்து வெகுவாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில வந்து தென் பகுதிகளை இணைக்கும் தொடருந்து சேவைகள் வந்து தலைமன்னார்ல இருந்து மதவாச்சி ஊடாக கனகாலம் வந்து நடைபெற்று வந்திருக்குது. ஈழப்போரை அடுத்து இச்சேவைகள் வந்து இடைநிறுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்துல ஈழப்போர் முடிவுக்கு வந்ததை அடுத்து இந்திய உதவி திட்டத்தின் கீழே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் கொழும்பிலிருந்து மடு வரை வந்து சேவைகள் வந்து மீண்டும் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் மாதம் பதினாலுல வந்து இச்சேவை வந்து தலைமன்னார் வரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீடிக்கப்பட்டிருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தொடருந்து சேவை மற்றும் இந்த பாலம் மற்றும் இந்த லைட் ஹவுஸோட ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று பதிவாக இருக்குது. நான் தேடி படிச்சு கொண்ட விஷயம், நான் வந்து சில பேர்கிட்ட கேட்டுக்கொண்ட விஷயங்களை வச்சுக்கொண்டு தான் இந்த மூன்றினுடைய வரலாறுகளையும் இதில் தந்திருக்கிறேன். சரியா எனக்கு முழுமையாக வந்து தெரியல. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் நீங்கள் வந்து கொமெண்ட்ஸில் சொல்லலாம். ஏதாவது நான் பிள்ளையா சொல்லியிருந்தாலும் நீங்கள் வந்து என்னைய மன்னிச்சு கொள்ளுங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து லைட் ஹவுஸுக்குள்ளே பூட்டு பூட்டு போட்டுட்டாங்க. நாங்கள் வந்து உள்ளே போக இயலாது, உள்ளே போய் பார்க்கக்கூடிய வசதிகள் ஒன்றும் எங்களுக்கு கிடைக்கல. அதே மாதிரி இந்த பாலத்துக்குள்ளேயும் நாங்கள் போக இயலாம போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஓரளவு நான் காட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றது மீனவர்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து கொண்டு வந்து தங்களுடைய மீன்பிடி படகுகளை கொண்டு வந்து விட்டு இந்த வலைகளை வந்து தட்டி ஏற்றி கொண்டு தொழிலுக்கு போவாங்க. தொழில் செய்கிற ஒரு இடமாகவும் காணப்படுது. இதில் தொழில் செய்கிறது இல்லை போடாக்கு. ஆனால் இதில் இந்த வலைகளை தட்டிக்கிட்டி தெரிஞ்சு கொண்டு வேறு இடத்துக்கு கொண்டு போய் தான் தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சுன்னு சொன்னால் நீங்கள் தலைமன்னார் பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு போகலாம். இதை வந்துட்டு போகிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரயோசனமாக இருக்கும். ஒரு நல்ல வியூ உண்டு இது உங்களுக்கு. நான் கொஞ்சம் முன்னுக்கு கொண்டே காட்டுறேன். கடற்கரை வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் நடந்து போகலாம். கடற்கரை வரைக்கும் நடந்து போய் உங்களுக்கு நான் முன்னுக்கு கொஞ்சம் சில இடங்களை கொஞ்சம் காட்டுறேன். குறிப்பிட்ட தூரம் மட்டும் கொண்டே நான் காட்டலாம்.
இதுல நின்று இந்த வியூவில் அந்த பாலத்தை பார்க்கும்போது இந்த கடல் காத்தும் சரி, இந்த மீனவர்களுடைய இந்த வாழ்க்கையும் சரி, எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை தருது. எங்களுக்கு உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு வியூ தான் உண்மையாலுமே. இந்த பாலம் எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு உக்கி இருக்குன்னு, கீழே எல்லாம் கொஞ்சம் உக்கின நிலையில தான் இருக்குது, கொஞ்சம் பாதுகாப்பற்ற பிரச்சனையா தான் இருக்கு. அதனாலதான் உள்ளுக்குள்ள வந்து யாரையுமே வந்து விடுறாங்க இல்லை நேவிக்காராக்கள். அப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் அந்த பாலம் இருக்கு. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. அந்த மேல இருக்கிற அந்த பாதுகாப்பு கூண்டுக்குள்ள நேவிக்காராக்கள் இருக்குது. இனம் நாங்கள் இங்க இருந்து லைட் ஹவுஸுக்கு பக்கத்துல இருந்து நாங்கள் ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து தலைமன்னாருக்கு கண்டிப்பா நீங்க போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா போனீங்கன்னு சொன்னா அந்த லைட் ஹவுஸையும் இந்த பாலத்தையும் போய் கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. நீங்க மன்னார்ல இருந்து தலைமன்னாருக்கு போய்க்கல அந்த பாதை முடிகிற இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கடலோட சேர்ந்த இந்த அழகிய காட்சி இருக்குது, நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த அடுத்த காணொலிகளில் மன்னார் மாவட்டத்தை சுற்றி உள்ள பல இடங்களை வந்து தொடர்ச்சியாக போட போறேன். அதோட வரலாறுகள், அதோட அழகிய அந்த அமைப்புகளை வந்து உங்களுக்கு நான் காட்ட போறேன். மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.